சேரியை பற்றி எடுக்கணும்னா சேரிக்குள்ள முழு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சுலபங்க. சாதாரணமாக நீ வந்து வா சும்மா ஒரு பக்கத்தில் ஒரு ஆயா கிட்ட பேசினாலும் ஆயா கிட்ட இருக்கும் அவ்வளோ பெரிய பொக்கிஷங்கள் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையை கொண்டாட்டமாக தான் பேசும். கொண்டாட்டம் நிறைந்த வாழ்க்கை இது. எங்கள் ஊரில் ஆயாங்கெல்லாம் சாவாது சீக்கிரம், தாத்தாவெல்லாம் சீக்கிரம் செத்துருவாங்க. எங்கள் தாத்தா முன்றத்துல சீக்கிரம் செத்துருவாரு. அவர் விசி பஞ்சாயத்து சார் இருப்பார். எங்கள் அம்மாவோட தாத்தா அவர் வந்து பெரியாரிஸ்ட்டு. எங்கள் தாத்தா வந்து பக்காவான சாமியார், பெருமாள் கோயில் சாமியார். அந்த மாதிரி மிக்ஸ்டான கலவை. இப்போ எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி வந்து பயங்கரமான கிறிஸ்டியனு, என் பொண்டாட்டி கிறிஸ்டியனு, நான் வந்து ஏத்திஸ்ட்டு, என் தம்பி கிறிஸ்டியனா இந்துவான்னு அவனுக்கே தெரியாது. எங்கள் அம்மா டெய்லி ஞாயிற்றுக்கிழமை இது வெள்ளிக்கிழமைனா வந்து இது எல்லா அது என்னன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோலேருந்து எல்லார் ஃபோட்டோ இருக்கும், எல்லாத்துக்கும் கற்பூரம் காலத்துட்டு போவாங்க. அம்பேத்கர் ஃபோட்டோ இருப்பாங்க. கொண்டாட்டம். அது கலரு பயங்கரமான கலரு. நீங்க எல்லாம் சொல்லுவீங்க அழுக்கானது இது. ஏ அழுக்கே இல்லையா, வண்ணையா அது? வண்ணம், வண்ணத்திலே அப்படியே வண்ணத்துல குழஞ்சி மிதந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை அது. வந்து பாரு, என் கண் வழியா என்னுடைய சேரியை பாரு.
சும்மா அது மண்ண கட்டு பொல்ல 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 சொல்ல சொல்ல சொல்லு.
மாட்டுல மட்டன் மாட்டல மட்டனு சிக்கனக்கா சிக்கனு
சிக்கன் ஆயிடுச்சு நான் டெப்பு வை டக்குன்னு.
அது ரெண்ட பாத்த ரெண்டா செண்ட வந்தா செத ரெண்டா
சென்னை நகர் புள்ளிங்க எல்போ சாட்டு வச்சா பாடி நமக்கு ஓதுறண்டா.
கொச்சிக்கின்னு போய் நீ கோச்சா இல்ல,
நான் உன்னை பார்த்து பயப்பட நீ பாச்சா இல்ல.
கொச்சிக்கின்னு போவ நீ கோச்சா இல்ல.
நான் பார்த்தது பயப்பட நீ பாச்சா இல்ல.
ஏ பொம்மாலையிலே தொண்டை வந்த பொத்து போராட்டா.
கொஞ்சம் வெயிட் பண்ணி புள்ளிங்க எல்லாம் கூட்டுன்னு வரட்டா. மாட்டுன மாட்டுன்னு சிக்கனா கட்டி சிக்கம் ஆயிடுச்சு நான் டெப்பு வை டக்குன்னு.
ஆதரண்ட பாத்தரண்ட சண்டை வந்தா சேதரண்ட
எல்போ சாட்டு
அடி உனக்கு
வச்சுக்கிட்டு போவேன் நான் கோச்சா இல்ல.
பார்த்தது பயப்பட நீ பார்த்தா இல்ல,
வச்சுக்கிட்டு போவேன் நான் கோச்சா இல்ல.
பார்த்தது பயப்பட நீ பார்த்தா இல்ல.
ஏ கும்மாலில குரலு குத்தா கொத்து பரோட்டா.
ஏ சண்டை போட தெரியல நான் சாமியாத்த வையா பொறிமல
குரலு குத்தா கொத்து பரோட்டா.
ஏ சண்டை போட தெரியல நான் கமானு காராத்தா.
சும சமேத பரதமே மாது மண்ண கட்ட கல்பிலோ தோல் பத்திரி ஆபா ஆசோ.
போல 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 தள்ள தள்ள தள்ள
கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா.
போலமா போலமா என்ன வேணும் சொல்லமா, அக்கமா அக்கமா பொண்ணு முத்தம்மா வாடி பொட்ட புள்ள மலஞ்சில் அலைஞ்சு போற புள்ள.
ஆமா இங்க இருக்க நீ எங்க போற புள்ள சொன்னா நான் வார பின்னால.
ஏரோப்ளைன் பார்க்குது பரமேல அவளுக்கு தான் போற போற மாலே.
உனக்கு இருந்தா வச்சு பாரு கால, இருந்தா நாய காணோம், நான் இருந்தா கல்ல காணோம்.
ஆமானாய்
இருந்தா கல்ல காணோம், இருந்தா நாய காணோம். ஆமாடா
ஆவல போல போல ஆகல கல கல ஆவல போல போல ஆகல கல கல.
பிதர்ல பித்தல குண்டா நீங்க தானடா.
ஏய் ரோட்டுல ரேணி கொண்டா நாங்க தானடா.
ஜபுரா திமுரா ஜர்க்கு காட்டாத.
டப்பாஜி ஓடும் போது கையில மாட்டாத.
ஆ ஜாலி இருந்தா நீ தோல வாசிடா.
பிரச்சனை ஆயிடுச்சுன்னா டபுளா யோசிடா.
ஆ ஜாலி இருந்தா நீ தோல வாசிடா.
பிரச்சனை ஆயிடுச்சுன்னா டபுளா யோசிடா.
ஆ கை கால கட்டி போடு, கையில மாட்டின வெட்டி போடு.
வீணா வராதீங்க தேவையில்லாம சண்டைக்கு.
கை கால கட்டி போடு, கையில மாட்டின வெட்டி போடு.
வீணா வராதீங்க தேவையில்லாம சண்டைக்கு.
ஆ மீறி வந்தீங்கன்னா கொக்கி வர மண்டிக்கு.
ஏ கும்பலிலே சாண்டை வந்தா கொத்து போராட்டா.
அதண்டா போடு தெரியல நாக்க மானுக்காரத்தான்.
ஏ கும்பலிலே சாண்டை வந்தா கொத்து போராட்டா.
கொஞ்சம் வெயிட் பண்ணி புள்ளிங்களை கூட்டு வரட்டா. சொல்ல கொல்ல கொல்ல சொல்ல சொல்ல சொல்லு ஆ சொல்ல பத்திரி எறா மேல தோலு மன்னவர் ராஜமால் தாலுமா
கட்டில கம்பி பாருங்க கூத்திட்டு.
இடுப்புல நீ பாவாட.
கப்பல்ல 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 பாயாசம்.
பித்தரில பித்தளை குண்டா நீங்க தானடா.
ரோட்டுல ரேணி கொண்டா நீங்க தானடா.
பித்தரில பித்தளை குண்டா நாங்க தானடா.
ரோட்டுல ரேணி கொண்டா நீங்க தானடா.
பித்தரில பித்தளை குண்டா நீங்க தானடா.
ரோட்டுல ரேணி கொண்டா நாங்க தானடா.
பஞ்சு ஒண்ணு வச்சா கொட்டி கொண்டா மஞ்ச சோறு.
கில்ட்டா வாயெல்லாம் கீஞ்சிடும் டங்கு வாரு.
பஞ்சு ஒண்ணு வச்சா கொட்டி கொண்டா மஞ்ச சோறு.
கில்ட்டா வாயெல்லாம் கீஞ்சிட டங்கு வாரு. ஏ கை மாலே கதக்கார வச்சா மேல வர போற.
எட்டுன்னு தெரிஞ்சாக்கா போன போதுன்னு விட்டு விடு.
சார்புன்னு தெரிஞ்சாக்கா நேரம் வர கைய விடு.
எட்டுன்னு தெரிஞ்சாக்கா போன போதுன்னு விட்டு விடு.
சார்புன்னு தெரிஞ்சாக்கா நம்ம புள்ளிங்கள கண்ண விடு.
ஏ ஜோகே ஜோகே என்று போடா பி ஜோகே.
எந்த போட பித்தல ஜோக்கு.
கும்மாலில குரலு குத்தா கொத்து போராட்டா.
ஏ சண்டை போட தெரியல கமான கராத்தா.
ஏ கும்மாலில குரலு குத்தா கொத்து போராட்டா.
ஏ சண்டை போட தெரியல கமான கராத்தா.
ஆ முக்குத்தி முக்குத்தி வந்து வந்து கிள்ளி
ஆலமரத்தையாம பல்ல காட்டி திருங்க.
கட்டுக்க மாட்டிக்கின்னு துக்காத்த மாறீங்க.
ஆ கஷ்டத்தை மறந்து போட்டு கக்க புக்கான்னு சிரிங்கோ.
ஒல்லி வச்சு துட்ட கட்டி அச்சனா ககாவே.
இடத்துல நீ உக்காந்தா கம்மா பாப்பாவே.
ஏ பாத்து தம்பி சூதான இது மானவாளி மைதானம்.
ஆ ஜம்மா ஜம்மன கத்தே பொல்ல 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 ஆ பொல்ல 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 ஆ தல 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 ஆ தல ஆ தல பத்திரி.
சொல்ல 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 கிலோ சொல்ல பத்திரி. அப்பா.
வா.